வணக்கம் நேயர்களே, Kadavul Arul TV நேயர்கள் லக்ஷ்மணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன். ஸோ 22ஆம் தேதியிலேருந்து 28ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக நீங்கள் வந்து ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் வந்து மகர ராசிக்கான பலன்களை தான் பார்க்கணும். விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குற மகர ராசிக்கான பலன்கள் சூப்பராக ஒர்க் ஆகும். அதுக்கப்புறம் முதல்ல வர்றது பொது பலன்கள். ஸோ அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு வந்து என்ன தசாபுக்தி அந்தரங்கள் நடக்குதோ அதை வந்து இப்போ மிங்கிள் பண்ணி பார்க்கவும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள்.
அபூர்வ மூலிகை பொருட்கள், பணம் வரவு, கொடுத்த பணம் திரும்ப வரவு, கருமஞ்சள் 1000, கண் திருஷ்டி நீங்கும் மூலிகை முடிச்சு 1000, நிரந்தர குடிப்பழக்கம் நிறுத்தும் ஆமதிஸ்ட் ஸ்டோன் 3000, கணவன் மனைவி பிரச்சனை அடங்காதவர்கள் அடங்கும் மூன் ஸ்டோன் 6000, விரும்பியவரை வரவைக்கும் ஏர் அழிஞ்சல் மூலிகை குச்சி 6000, இல்லறத்தில் மிகுந்த ஈடுபாடும் உடல் சக்தியை கூட்டும் பிரணவ மூலிகை தாயத்து 6000, செய்வினை இரவில் அலறுதல் தீய சக்தியை போக்கும் பேய் மிரட்டி தாயத்து 6000, பகைவர் எதிரிக்கான சண்டாளமை 10,000, 20 ஆண்டுகளுக்கு மேலான அனுபவம் மேல்மருவத்தூர் மூலிகை சித்தர் ஞானகுரு அவர்கள் உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் 100% சிறந்த பலன் அளிப்பார்.
விருச்சிக ராசி. ஸோ விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா 12ல் இருக்காருங்க. ஸோ 12ல் இருக்கும்போது வேலையில் நிறைய பிரயாணம் மேற்கொள்கிற மாதிரியான விஷயங்கள் நிறைய இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வீடு பராமத்துக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறது, வண்டி வாகனம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். ஸோ அது மட்டும் கொஞ்சம் தாயோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ஒரு 2 மற்றும் 5ஆம் அதிபதியான குரு 8ல் இருக்கிறது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா குடும்பத்திலும் சரி, குழந்தைகள் விஷயங்களும் ஒரு மன உளைச்சல், ஒரு ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா வந்து 8ல் உள்ள குரு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குடும்பத்தில் வந்து ரொம்ப பெரிய மனுஷன் நினச்சிருந்தா ரொம்ப கேவலமாக நடந்துக்கிறாங்க, என்னங்க பண்ணுறதுன்னு. அதே மாதிரி குழந்தைகளும் சில நேரத்தில் எடுத்தெறிஞ்சு பேசுகிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. குழந்தைங்களுக்கும் அவங்களுக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கனால அவங்க இப்போ சொத்துக்களோ வண்டி வாகனம் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் மன உளைச்சல் கொடுத்துருவாங்க பசங்க. ஓகேங்களா? பசங்க உங்கள்கிட்ட இந்த விஷயமா கேட்பாங்க, அதனால் கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 3 மற்றும் 4ஆம் அதிபதியான சனி. ஸோ அது வந்து 5ல் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவோம் அப்படின்போது 3ஆம் அதிபதி 5ல் இருக்கும்போது நிறைய பிரயாணங்கள், குழந்தைகளுக்காக ஒரு பிரயாணம் பண்ணுறது, குலதெய்வத்தை போய் பார்க்கணும்னு நினைக்கிறேங்க, பார்க்க முடியல அப்படிங்கிற மாதிரி புலம்பல்கள் இருக்கும். உங்களுக்கும் உங்கள் தந்தை சார்ந்த உறவினருக்கும் கொஞ்சம் மனஸ்தாபம் இருக்கிற விஷயங்கள், பூர்வீக சம்பந்தமான விஷயங்கள், கொஞ்சம் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான விஷயங்களை நடக்கிறதுக்கான கொஞ்சம் பார்த்து இருந்துக்கணும். 4ஆம் அதிபதி 5ல் இருக்கும்பொழுது சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள் ஏதாச்சும் ஒன்று முடிவு வரும்னு பார்த்தா அது இழுத்துக்கிட்டே இருக்குங்கிற மாதிரி ஃபீல் இருக்கும். அம்மாவுடைய பேச்சுக்கள் சில நேரங்களில் வந்து ஏடாவிடமாக பேசுகிறதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்க முடியாது, கொஞ்சம் பிடிவாதமாக இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஆறாம் அதிபதி. ஸோ ஆறாம் அதிபதி 12ல் வந்து வேலை விஷயங்கள் நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும். நடாது உட்கார விட மாட்டேன்ற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அதில் கடன் சம்மந்தமான விஷயங்களை நினச்சி நம்ம தூங்காமல் இருப்போம். ஐயோ என்ன பண்ணுறது எது பண்ணுறதுன்னு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் இருக்கும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏழாம் அதிபதி சுக்கிரன் வந்து 10ல் இருக்கும்பொழுது கொஞ்சம் கணவன் மனைவிகளில் வந்து தேவையில்லாத ஒரு வாக்குவாதங்கள், ஸ்ட்ரெஸ்ஸஸ், இந்த மாமியாருங்கிற ஒரு கேரக்டர் உள்ளே வந்து நம்மளை வந்து ரொம்ப லொல்லு பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். அதனால் அந்த மாதிரி கேரக்டர் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது எட்டாம் அதிபதி. ஸோ எட்டாம் அதிபதி புதன் வந்து உங்களுக்கு 11ல் வந்து ஒரு விபரீத ராஜயோகங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ எதுவும் நடக்காது அப்படின்னு நினைக்கும் திடீர்னு அது ஓப்பன் ஆகி கிளியர் ஆகி எல்லாமே ஒரு பாசிட்டிவாக நடக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா திடீர் விபரீத ராஜயோகங்களை அள்ளி தர்றதுக்கான வாய்ப்பும் போது நீங்கள் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிட்டீங்கனாலே எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்பொழுது உங்களுடைய ஒன்பதாம் அதிபதி. ஸோ ஒன்பதாம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான ஒரு லாபங்களும் தந்தை தந்தை சார்ந்த விஷயங்கள் நல்ல பெரிய லாபங்கள் நல்ல ஏற்றம் வர்றதுக்கான இந்த வாரத்தில் இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பு தான். அதுக்கப்புறம் பத்தாம் அதிபதி சூரியன் 11ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய லாபங்கள், பெரிய ஒரு லெவலில் முன்னேறது, அடுத்த லெவல் முன்னேறி வர்றதுக்கான ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் 12ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ 12ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து இப்போது 10ல் இருக்கும்போது கொஞ்சம் அலைச்சல்கள், தொழில் ரீதியான விஷயங்களும் நிறைய பிரயாண மட்டமான விஷயங்களும் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ இதுவரை பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பொது பலன்களை பார்த்தோம். இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி பலன். விருச்சிக லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி, சூரியன் 10ல் இருக்கிற சூரியன் வந்து இப்போ 11ல் இருக்கும்போது நல்ல லாபங்கள், தொழில் ரீதியான விஷயங்கள் நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி விருச்சிக லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுத்தி, சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து ஒன்பதாம் அதிபதி வந்து 11 நல்ல லாபங்கள், பிரயாணங்களாக நல்ல லாபங்கள், வெளிநாட்டவங்களும் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது விருச்சிக லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்தி, செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணுவோம். இப்போ செவ்வாய் வந்து இப்போ 12ல் இருக்கும்போது வேலையில் நிறைய அலைச்சல்கள், கொஞ்சம் கடன், அதனால் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸு, என்னடா பண்ணுறதுன்னு கொஞ்சம் தூங்காமல் உட்காந்து யோசிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ வேலையிலையும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் வந்து விருச்சிக லக்னமாக இருந்து ராகு தசாபதி, ராகு நான்காம் அதிபதி 8ல் இருக்கும்போது சொத்துக்கள், வீடு சம்மந்தமான விஷயங்கள் சின்ன ஸ்ட்ரெஸ் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து விருச்சிக லக்னமாக இருந்து குரு தசாபதி இருந்தாலும் குரு வந்து 8ல் இருக்காருங்க. ஸோ அதனால் வந்து குழந்தைகள் மற்றும் குடும்பத்து நபர்களால் ஒரு சின்ன மனக்காயங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கணும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. விருச்சிக லக்னமாக இருந்து சனி தசாபதி இருந்தாலும் சனி வந்து 3 4ஆம் அதிபதி 5ல் இருக்கிறது. அப்போ வந்து என்னென்னா தாயார் கொஞ்சம் வந்து சில விஷயங்களில் பிடிவாதமாக இருக்கிறது, குழந்தைகளுக்காக கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் எடுத்து ஒரு சில விஷயங்கள் பண்ணுறதுக்கான விஷயங்களும் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. ஸோ கொஞ்சம் வந்து நமக்கு வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனங்கள் அதிகமாக இருக்கும். ஸோ கொஞ்சம் வந்து முதல்ல இந்த ஸ்பீடு இல்லையோங்கிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் வந்து விருச்சிக லக்னமாக வந்து புதன் தசாபதி வந்து புதன் வந்து பார்த்திங்கன்னா 8ஆம் அதிபதி 11ல் இருக்கும்போது அற்புதமான விஷயங்களை கொடுத்துருங்க. ஸோ திடீர் லாபங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், நமக்கு வந்து நடக்காதுன்னு நினைச்ச விஷயங்களும் டக்குன்னு நடந்து எல்லாமே கிளியராகிறதுக்கான ரொம்ப நல்லாயிருக்கு.
விருச்சிக லக்னமாக வந்து கேது தசாபதினு கேது வந்து 10ல் இருக்காருங்க. தொழில் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். கொஞ்சம் வந்து தொழிலில் வந்து என்னடா அது கொஞ்சம் பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதுன்னு பட் யோசித்து நல்ல விஷயமா இருந்தால் கண்டிப்பாக பண்ணுங்கள், அது அற்புதம் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய விருச்சிக லக்னமாக இருந்து சுக்கிர தசாபதி சுக்கிரன் வந்து 7ஆம் அதிபதி 10ல் இருக்கும்போது மாமியார் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அவங்க நிறைய கேள்விகள் கேட்டு அதனால் ஒரு சின்ன சிக்கல்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். தொழில் ரீதியான விஷயங்கள்லையும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பார்ட்னர்ஸ்க்கு உங்களுக்கும் கொஞ்சம் சின்ன கருத்து வேறுபாடுலாம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும், ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ மற்றபடி இருங்க, என்னை பொறுத்த ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை, மனசார இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோம், கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ இப்போ பார்க்க போகிறது tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம பார்க்க போகிறது வாழ்க்கையில் நிறைய ஸ்ட்ரெஸ்ஸஸோடையும் நிறைய சூழல்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பர்ஃபெக்டாக அமையலை, ஏதோ ஒரு புலம்பல்களோடு தான் வாழ்க்கை போயிட்டுருக்கு. ஸோ இருந்தாலும் விடுபட்டு நம்ம ரிலாக்ஸ்டாக நம்ம நினச்ச மாதிரி ஒரு வாழ்க்கை எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத நிறைய பேர் ஒரு 90% ஆட்களுடைய விஷயங்கள் அப்படி தான் போயிட்டுருக்கு. காரணம் என்ன, ஒரு ட்ராப்பில் தான் நம்ம வந்து மாட்டிகிட்டு இருக்கோங்கிறத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா வந்து ஒரு ஜென்மாவுடைய கர்மாக்கள், ஸோ நிறைய ஒரு கண்டினியூட்டியோட தான் நம்ம பிறந்திருக்கோங்கிறத வந்து நம்ம மைண்டில் வச்சுக்கணும். ஸோ இதுலேருந்து நம்ம எப்படி ரிலீஃப் ஆகுறது, நம்ம எப்படி வந்து இதுலேருந்து வெளியில் வர்றதுங்கிறது தான் இந்த டிப் ஆஃப் the வீக்கில் சொல்ல போகிறது. ஸோ என்னை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா கர்மாக்கள்லேருந்து கிளியர் ஆகிறதுக்கு இது வந்து ரொம்ப சூப்பராக ஒர்க் ஆகுங்க. உதாரணமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில சமூகத்தினர்கள் வந்து பார்த்திங்கன்னா வழி வழியாக வந்து ஒரு சில விஷயங்களை பர்ஃபெக்டாக பண்ணுறனால தான் வந்து அவங்க ஒரு நல்ல லெவல்லையும் அந்த கம்யூனிட்டி பார்த்திங்கன்னா ஒரு பெரிய லெவலில் இருக்கிறது வந்து நம்ம கண்டிப்பாக பார்க்குறோம். ஓகேங்களா? ஸோ நான் அதை வந்து குறிப்பிட்டு எதுவும் சொல்ல விரும்பல. பட் எதுக்காகனா அவங்க வழிமுறைகளோட வழிபாடுகள் தான். ஸோ நம்ம என்ன வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ வழிபாடுன்னும் போது நம்ம டெய்லி ஒரு 10 நிமிடங்கள் இறைவனை, உங்களுக்கு பிடிச்ச இறைவன் எதாக இருந்தாலும் பிரார்த்தனை பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ இது பண்ணும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து இறைவனுக்கும் உங்களுக்கும் ஒரு பாண்டேஜ் உருவாகும். அதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சரணடைகிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். மனதார வந்து இறைவன்ட்ட சரணடைஞ்சிட்டிங்கனாலே நீ தான் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வேறு வழியில் நமக்கு வந்து ரிலீஃப் கிடைக்கும். நம்பர் 1. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, நீங்கள் 1000 பிஸியாக இருந்தாலும் அந்த 10 நிமிஷத்து மட்டும் அல்லாமல் ரெண்டே ரெண்டு திதியை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஒன்று அமாவாசை, இன்னும் வந்து பௌர்ணமி. அமாவாசைக்கு நீங்கள் வந்து அப்பா அம்மா இல்லை அப்படின்னா நீங்கள் போய் திதி கொடுத்துட்டு வாங்க. எப்படி திதி கொடுக்கணுன்னா ஒரு இலை போட்டு அங்கே எல்லாமே ரெடிமேடாக விற்கிறதுன்னு வச்சுக்கோமே. ஸோ இலை போட்டு ஒரு புரோகிதர் ஒருவர் அங்கே கோயிலே வச்சு கொடுங்க, ரொம்ப சிம்பிளாக முடியும். ஸோ அது வந்து விளக்கேற்றி அவர் என்ன வேணால் மந்திரம் சொல்லட்டும், நம்ம மந்திரம் தெரியும் தெரியாது அதெல்லாம் அடுத்த விஷயம். அவர் வந்து மந்திரம் சொல்கிறதுக்கு முன்னாடி நல்ல விளக்கெல்லாம் ஏற்றுனதுக்கப்புறம் நீங்கள் வந்து மனதார வேண்டிக்கணும். என்ன வேண்டிக்கணும்? மனசார வந்து இறைவா, என்னால் என்னுடைய தலைமுறையால் ஏதாச்சும் பிரச்சனைகளோ, நாங்கள் எதாவது பாவம் பண்ணியிருந்தாலோ, எங்களால் இந்த ஒரு சில ஆத்மாக்களுக்கு ஏதாவது பிரச்சனை வந்தாலும் என்னை மன்னியுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மனதார வந்து பிரார்த்தனை பண்ணணும். நீங்கள் ஆவாகனம் பண்ணணும், ஐயரை ஆவாகனம் பண்ண வேணாம், நீங்கள் ஆவாகனம் பண்ணுங்கள், அவங்களாம் அங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிட்டு மூதாதையர்கள் நம்ம தலைமுறையில் இருக்க அத்தனை பேரும் நான் வணங்குறேன், அவங்க ஆத்மா சாந்தி அடையட்டும், எங்களை வாழ்த்துட்டும், எங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும்னு நீங்கள் வாழ்த்துங்கன்னு சொல்லி அவங்கக்கிட்ட கை கூப்பி அவங்களுக்காக வந்து தர்ப்பணம் பண்ணுங்கள். இது பண்ணியே ஆகணும். இது வந்து நீங்கள் பண்ணிட்டு வாங்க, எவ்வளோ ரிலீஃப் கிடைக்குது. உங்களுக்கு வந்து கர்மா இருக்குது இல்லை, பட் இது பண்ணிங்கன்னா அவ்வளோ அற்புதமாக ஒர்க் ஆகும். அதுக்கப்புறம் அதே அமாவாசை அன்றைக்கி ஈவினிங் என்ன பண்ணணும்னா, நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு சர்க்கரை வைங்க, இல்லை ஒரு 4 திராட்சை பழத்தை கூட வைங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சும்மா உலர்ந்த திராட்சை இருக்குது பார்த்திங்கன்னா, அது வீட்டில் இருக்கும், அதை வச்சு கூட ஒரு இன்னும் சூப்பராக பண்ணோன்னா டம்ளரில் கொஞ்சம் பால், ஒரு வாழைப்பழத்தை போட்டு சாஃப்ரான் குங்குமப்பூ இருக்குல்ல, சும்மா கொஞ்சோண்டு போடுங்க. போட்டு விளக்கேற்றிட்டு உங்களுடைய மூதாதையர்கள் வழி வழியாக நாங்கள் வழிபட்டு இந்த தெய்வம் எனக்கு தெரியல, இருந்தாலும் அந்த தெய்வத்தையும் வணங்குறோம், என் குலதெய்வமாக இருந்து கூட இருந்து காப்பாற்றுங்கன்னு சொல்லி உங்களுக்கு குலதெய்வத்தையும் உங்களது மூதாதையரை நினச்சி மனதார வந்து உங்கள் குடும்பத்தோடு உட்காந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். என்ன ஒரு மாதத்துக்கு ஒரு 15 நாள் நம்ம வந்து ஒதுக்க முடியாது, ஓகேங்களா? ஸோ மனதார அது பிரார்த்தனை பண்ணும்போது உங்கள் தெய்வங்கள், அதாவது உங்கள் மூதாதையர்கள், உங்கள் குலதெய்வம் அங்கே இருக்கிறதா நினச்சி விளக்கேற்றி நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். அது வந்து செம்ம ரிலீஃப் கொடுக்குங்க. ஸோ உங்களுடைய வீட்டில் இருக்கிற என்ன தப்பான விஷயங்கள் எது இருந்தாலும் எல்லாம் கிளியர் ஆகி அவங்களோட ஒரு பாசிட்டிவ் வைப் மாறிக்கிட்டே வரும். அதுக்கு அடுத்த திதின்னு பார்க்க போகும்போது பௌர்ணமி. ஸோ பௌர்ணமி திதி வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாகவே வந்து பௌர்ணமி வந்து ஒரு சித்தர் சமாதிகளுக்கு போயிட்டு ஒரு அரை மணி நேரம் எல்லாருமே ஸ்பெண்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அது ரொம்ப ஒரு ரிலீஃபை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் சாயங்காலம் ஒரு அரை மணி நேரம் கண்டிப்பாக வந்து ஒரு பூஜை பண்ணி கண்டிப்பாக பண்ணுங்க. அதே மாதிரி தான் ஒரு பழம் எடுத்து கொஞ்சம் டம்ளரில் ஒரே ஒரு வாழைப்பழத்தை பிச்சு போட்டு ஒரு சின்ன டம்ளரில் பாலை ஊற்றி கொஞ்சம் குங்குமப்பூ போட்டு மனதார வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். என்ன பிரார்த்தனை பண்ணணுன்னா, எனது குலதெய்வம், மெயினாக குலதெய்வம், எங்கள் வழியில் வந்து மூதாதையர்கள், அது மட்டும் இல்லாமல் குலசாமி, நிறைய பேர் வந்து குலசாமி விட்டுருவோம். ஸோ குலசாமி எங்கள் வழி வழியாக எந்த சாமி கும்பிட்டாலும் தெரியல, எல்லா சாமியும் நான் வணங்குறேன், எனது குருமார்களை வணங்குறேன்னு சொல்லிட்டு மனதார வந்து நீ வணங்குங்க. அங்கே வந்து உங்களது குலதெய்வத்தை மேனேஜராக வந்து அங்கே வைக்கணுங்க. ஸோ குலதெய்வமும் உங்களுக்கு குல வழியாக வந்து சாமியார்கள் இருப்பாங்க, நிறைய சித்தர்கள், சித்த பெருமான்கள், உங்களுக்கு யாரை பிடிக்குதோ அவங்கள வந்து மனசார வந்து அங்கே ஆவாகனப்படுத்தி பிரார்த்தனை பண்ணுங்கள். அது வந்து செம்ம வைப் இருக்குங்க. நீங்கள் அதை பண்ணி பாருங்கள். இது கண்டினியூவாக பண்ண பண்ண உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு முன்னேறதை வந்து கண்டிப்பாக பார்க்க முடியும். இது வந்து அற்புதமான ஒரு விஷயமா நடக்கும். இது வந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இதில் என்ன பிரச்சனைனா, நம்ம எல்லாமே கணக்கு போட்டு கணக்கு போட்டு வாழ்க்கையை நடத்துகிறோம். இது பண்ணால் எனக்கு என்ன கிடைக்கும், அது பண்ணால் என்ன பண்ணு சாமி. முதல்ல வந்து ரெகுலராக பண்ணிட்டு வாங்க, ரெகுலராக பண்ணிட்டு வாங்க. நீங்கள் பலன்லாம் எதிர்பார்க்காதீங்க, கண்டினியூவாக பண்ணிட்டு வாங்க. அடுத்துக்கப்புறம் பாருங்கள். பொருளாதாரம்லாம் மெயின் கிடையாதுங்க. மனுஷனுக்கு எது விஷயம், வீட்டுக்குள்ளே போனால் சந்தோஷமாக இருக்கணும், ஓகேங்களா? நமக்கு தேவையான காசு ஆட்டோமேட்டிக்காக வரும். நான் சந்தோஷமாக இருக்கேன், புள்ள குட்டியோட சந்தோஷமாக இருக்கேன், எந்த வித வம்பு வழக்கு இல்லை, நான் மட்டும் ஹாப்பியாக இருக்கேன். இதுதான் வாழ்க்கை.
ஓகேங்களா? அதை விட்டுட்டு கம்பேரிசன்லாம் விட்டுட்டு இதை ஃபாலோ பண்ணிங்கனாலே உங்களுக்கு எல்லா தோஷமும் கழிஞ்சு அட்டகாசமாக வாழ்வீங்கன்றது தான் உண்மையான விஷயம். இதை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களிடத்தில் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
அபூர்வ மூலிகை பொருட்கள், பணம் வரவு, கொடுத்த பணம் திரும்ப வரவு, கருமஞ்சள் 1000, கண் திருஷ்டி நீங்கும் மூலிகை முடிச்சு 1000, நிரந்தர குடிப்பழக்கம் நிறுத்தும் ஆமதிஸ்ட் ஸ்டோன் 3000, கணவன் மனைவி பிரச்சனை அடங்காதவர்கள் அடங்கும் மூன் ஸ்டோன் 6000, விரும்பியவரை வரவைக்கும் ஏர் அழிஞ்சல் மூலிகை குச்சி 6000, இல்லறத்தில் மிகுந்த ஈடுபாடும் உடல் சக்தியை கூட்டும் பிரணவ மூலிகை தாயத்து 6000, செய்வினை இரவில் அலறுதல் தீய சக்தியை போக்கும் பேய் மிரட்டி தாயத்து 6000, பகைவர் எதிரிக்கான சண்டாளமை 10,000. 20 ஆண்டுகளுக்கு மேலான அனுபவம் மேல்மருவத்தூர் மூலிகை சித்தர் ஞானகுரு அவர்கள் உங்களது அனைத்து பிரச்சனைகளுக்கும் 100% சிறந்த பலனளிப்பார்.